நாம் இந்த என்ன செய்யறோம் எங்க போயிட்டு இருக்கோம் தினமும் காலையில எழுபுறோம் அந்த நாள் நம்மளை வரவேற்குது ஏன் எதுக்கு என்ற எந்த கேள்விகளும் இல்லாம அப்படியே நம்ம தொடர்ச்சியா போயிட்டு இருக்கோம் உன்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சம்பாதிச்சுக்க சோர்ந்து போயிடாத களைச்சு போயிடாத டிவியில எதையெல்லாம் பாக்குறியோ அதெல்லாம் அப்படியே செய்யும் தலைமுடியில இருந்து ஆடை அலங்காரம் வரைக்கும் எல்லாத்தையும் ரொம்ப யோசிக்காத உனக்கு என்னலாம் தோணுதோ அதை அப்படியே சி உனக்கு குழப்பமா இருக்கா தண்ணி அடி உனக்கு விருப்பமானதை கேட்கணுமா ரேடியோ ஆன் பண்ணு போத ஆபாசம் குத்தாட்டம் விபச்சாரம் இதெல்லாம் நீ வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு இருக்க ஆனா நியாயமான சில விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சே ஆகணும் வளர்ந்து பெரிய மனுஷன் ஆகிறது தவிர இந்த வாழ்க்கை சுழற்சியில வேற ஏதாவது இருக்கா வாழ்ற வரைக்கும் வாழ்ந்துட்டு நமக்கு பிடிச்சவங்களை நம்ம வீட்டை பிரிஞ்சு போடுறதுதான் வாழ்க்கையா உன்னோட எல்லா சொத்தையும் உனக்கு பின்னாடி இன்னொருத்தன் அனுபவிக்கிறான் இந்த தொடர் முடியறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு விஷயம் கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும் ஏன்னா என்னோட மனசை ஏமாற்றி ஏமாற்றி என்னால வாழ்றதுக்கு நான் விரும்பவே இல்லை இத தவிர இன்னொரு வாய்ப்பெடுக்கவும் நான் விரும்பல இதெல்லாம் வாழ்க்கையோட சாதாரணமான கேள்விகள் இதற்கான விடைய தேடி தேடி நான் அலையிறேன் நாம இங்க என்ன நோக்கத்துக்காக வந்திருக்கோம் நாம எல்லாம் எப்படி இங்க வந்தோம் யார் நம்மளை இவ்வளவு நேர்த்தியா படைச்சது இந்த உடல்ல எந்த விதமான குறைபாடையும் காண முடியாத அளவுக்கு நம்மளை இவ்வளவு அழகா படைச்சது யாரு நாம இந்த உலகத்தை விட்டு போகும்போது நமக்கு என்ன நடக்கும் இல்லனா இந்த உலகத்துக்கு மதிப்பு இருக்கா இல்லையா இந்த கேள்விக்கெல்லாம் நமக்கிட்ட பதிலே இல்ல இந்த உலக வாழ்க்கைக்கு நோக்கமே கிடையாதா எல்லாம் தானா உருவாக்கிச்சா அப்படி நீங்க நினைச்சிட்டு இருந்தா நான் இன்னும் சில கேள்விகள் கேக்குறேன் அப்படின்னா உன்னை நீயே படைச்சியா இல்ல உன்னை வேற யாராவது படைச்சாங்களா

ஆனா அறிவியல் சொல்லுது உலகத்துல எல்லாமே தானா உருவாகிச்சு அப்படின்னு ஒரு சின்ன கணக்கு ஜீரோ பிளஸ் ஜீரோ பிளஸ் ஜீரோ என்னைக்குமே ஒன்னு ஆகாது ஆகவே சிந்திக்க இந்த ஒழுங்கமைப்பு எப்படி வந்துச்சு எல்லாத்துக்குமே ஒரு தொடக்கம் இருக்கு ஒரு படைப்பாளம் இருக்கா ஏன் இந்த வீடியோ பாக்குறதுக்கு கூட இந்த வீடியோ யாராச்சும் அப்லோட் பண்ணி இருக்கிறோம் பிக் பேங் தேதி கூடிய பெருவடிப்பு கொள்கையை நாம நம்புறோம் ஆனா அந்த பெருவடிப்பு கொள்கைக்கு காரணமானவன நம்ம அனைத்தையும் அவன் தான் நித்திய ஜீவன் எஜமானன் ஆட்சியாளன் அனைத்தையுமே நிர்வகிப்பவன் அவனுடைய படைப்புகளை போல அவன் கிடையவே கிடையாது அவன் கற்பனைகளுக்கு அற்பாட்பட்டவனா இருக்கான் மேலும் அவன் மனுஷன் கிடையாது அவனுக்கு இணைய இந்த உலகத்துல எதுவுமே இல்ல உன்ன புரிஞ்சுக்கங்க அவனுக்கு நிகர் அவன் மட்டும்தான் மேலும் புரிஞ்சுக்கங்க நம்மள அவன் அப்படியே விட்டுற மாட்டான் உலகத்தை பாக்குற போது எவ்வளவு நேர்த்தியான படைப்புகளை நாம பாக்குறோம் ஆனா புறக்கணிச்சு வாழ்றோம் ஒவ்வொரு மெஷினுக்கும் அதனுடைய இயற்க பொறிமுறைக்கு ஒரு புத்தகம் இருக்கிற மாதிரி நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு புத்தகம் இருக்கு அது திருக்குறானும் இஸ்லாமும் தான் இது மட்டும்தான் சரியான தேர்வு இங்க பாருங்க லாஜிக்கா சொல்லணும்னு சொன்னா இறைவன் என்பவன் ஒரே ஒருத்தன் தான் இதுதான் இறைவனுடைய இலக்கணமா இருக்கும் எந்த விதமான முரண்பாடுமே இல்லாம ஒரு மறை அறிவியலும் வரலாற்று ஆவணங்களும் மனித கருவை பற்றிய முழுமையான விவரங்கள் அடங்கிய ஒரு மறை மனிதனை ஒரே ஒரு துளி இந்திரியத்தில இருந்து படைச்சதா சொல்றான் நம்மளா ஏன் சிந்திக்க இருக்கிறோம் நமக்கு எல்லாம் ஏன் இந்த சிந்தனை வரவே இல்லை நம்மளா தானா உருவாகிறோம்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கோமா உங்களை எல்லாம் ஒட்டி கொள்ளக்கூடிய அட்டை பூச்சியினுடைய உருவத்தை போல படைச்சோம்னு அல்லா சொல்றான் இதை சிந்திச்சு பார்க்கிறவங்க அதை ஏத்துக்கிறாங்க உண்மைன்னு சொல்லி இன்றைய விஞ்ஞான உலகம் அதை நம்புது மேலும் பூமியில் மலைகள் முளைகளாக ஊன்றப்பட்டிருப்பது பற்றியும் ரெண்டு கடல்கள் சங்கவிக்கும் ஆனா ஒன்றிணையாதேங்கிறத பற்றியும் மேலும் கோள்கள் தங்களுடைய நீள்வட்ட பாதைகள் தொடர்ந்து வளம் படுகின்றன இரவு பகல் மாறி மாறி வருகிறது விரிவடையும் பிரபஞ்சம் அதுல தோன்றக்கூடிய எல்லா உயிரினங்களும் நீரிலிருந்து படைக்கப்பட்டது இன்னும் எத்தனையோ வரலாற்று சம்பவங்களும் பாதுகாக்கப்பட்ட பிரோனுடைய உடலும் உலகிலேயே தாழ்வான பிரதேசமான பாரசீகம் என்றது விழா எலும்புக்கும் முதுகுக்கும் இடையில பீரிட்டு ஓடக்கூடிய நீர்ல இருந்து மனிதன் படைக்கப்பட்டா இப்படி எத்தனையோ விஷயங்கள் ஒரு வார்த்தை கூட மாறாம அப்படியே இன்னைக்கு நம்ம முன்னாலே இருக்கக்கூடிய வேதம் குரான் மட்டும்தான் தயவு செஞ்சு எனக்கு விளக்க சொல்லுங்க ஆயிரத்து நானூறு வருஷங்களுக்கு முன்னாடி இந்த உண்மைய ஒரு சாதாரண மனுஷனால சொல்ல முடியுமா அதுவும் எழுத படிக்க தெரியாத ஒரு மனிதரால எப்படி இந்த விஷயங்களை எல்லாம் சொல்ல முடியும் இறைவனுடைய வானவர் சொன்னத அவர் அப்படியே மனிதர்களுக்கு சொன்னார் இதுதான் உண்மை இதுக்கு பின்னாடியே நீங்க ஈமான் கொள்ளல நம்பிக்கை கொள்ளல அப்படின்னு சொன்னா நீங்க இந்த குர்ஆன்ல இருக்கிற மாதிரி ஒரே ஒரு வசனத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் குர்ஆன் நமக்கு சவால் விட்டுக்கிட்டே இருக்கு நாமெல்லாம் இறைவனை ஆக்கிட்டோம் அவன் தந்த வேதத்தை நகைச்சுவையா நகைக்கப்படக்கூடியதா ஏன் சொல்ல போனா நம்ம காமெடி ஆக்கிட்டோம் நம்ம எல்லாம் எப்படி வாழ்றோம் நம்மளுடைய மனசு என்ன சொல்லுது அதை கேட்டுக்கிட்டு நம்ம மனோ இச்சை பிரகாரம் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இதுதான் உண்மையான வாழ்க்கையா இருக்க முடியுமா இந்த உலக வாழ்க்கை தான் நிரந்தரமானது அப்படின்னு சொல்லி நம்ம நம்பி வாழ்ந்துட்டு இருக்கோம் நாம எல்லாம் வாழ்றோம் இருக்கிறோம் பின்னால மண்ணோட மண்ணா மக்கி போறோம் ஒரே ஒரு சின்ன திருத்தம் புற்பூண்டுகள் கூட செத்து அழிஞ்சதுக்கு பின்னாடி மழை பெஞ்சா அது மறுபடியும் உயிர் தெழும் அல்லா சொல்றான் நீங்க இறந்ததுக்கு பின்னாடியும் உங்களுடைய விரல்களுடைய நுனிகளை கூட நாங்க திருப்பியும் மறுபடியும் நேர்த்தியா கொடுப்போம் அப்படின்னு எதுவும் அவனுடைய பார்வையில இருந்து மறைஞ்சிட முடியாத மகத்தான அந்த இறைவனுக்கு மிக அருகாமையில நாம எல்லாரும் இருக்கிறோம் அவன் மிக அருகில இருந்து நம்மள கண்காணிச்சிட்டு இருக்கா அத மறந்துடாதீங்க மேலும் இதையே நீங்க மறந்துடாதீங்க நம்முடைய சொத்து செல்வம் ஆரோக்கியம் குழந்தைகள் எல்லாவற்றை கொண்டு நாம சோதிக்கப்படுவோம் எல்லாம் நமக்கு வசப்படுத்தி தரப்பட்டிருக்கிறதையும் நீங்க நினைச்சு பாருங்க நம்முடைய செயல்களுடைய ஏடுகள் நாளைக்கும் நாம மறைஞ்சதுக்கு அப்புறம் நம்முடைய கைகள்ல கொடுக்கப்படும் அப்படிங்கறத மறந்துடாதீங்க நாளை மறுமையில நாம யாரையும் குறை சொல்ல முடியாது நம்முடைய கணக்குகளுக்கு நம்முடைய செயல்பாடுகளுக்கு நாம மட்டும்தான் பொறுப்புதாரி அல்லாஹ் கேட்கிறா என்னிடம் திரும்பி வர மாட்டேனேன்னு சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கிறாயா என்ன புரிந்து கொள்றதுக்காக ஒரு நீண்ட வாழ்க்கை உனக்கு தரப்பட்டதே ஆனா நிலையற்ற இந்த உலக வாழ்க்கையில நீ ரொம்ப மகிழ்ச்சியா இருந்த ஆகவே வாசி வாசி உண்மையை சொல்ற குரானு ஒரு தடவையாச்சு முழுமையா வாசி வாசி நம்பிக்கை கொண்டவங்களுக்கு அதுதான் நச்சேதி நிராகரித்தாள் வாசி உண்மையை சொல்ற குறு ஆன ஒரு தடவையாச்சும் முழுமையா வாசி வாசி